இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், குறிப்பாக இந்த கழிவகற்றல் அல்லது நகர சுத்தம் அது தொடர்பாக இன்றைக்கு யாழ்ப்பாணத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக தான் பேச போகிறோம். அதற்கு முதல் இன்றைக்கும் வந்து கல்லுண்டாய் வழி, அந்த காக்கைதீவு கல்லுண்டாய் வழியில் இருக்கக்கூடிய இந்த கழிவகற்றல் அல்லது கழிவு கொட்டப்படும் அல்லது அந்த கழிவு மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய அந்த பிரதேசங்கள் வந்து பற்றி எரிய ஆரம்பித்தது. இது ஒரு நீண்ட பிரச்சனையாக இருக்கிறது. இதை பெருமளவிலே யாரும் கண்டுகொள்ளாதவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக அந்த பிரதேசங்களிலே வந்து பிரதேச மக்கள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய மக்களால் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னவென்றால் வந்து அங்கே வந்து கழிவுகள் வந்து அனாதரவாக வீதியோரங்களிலே அல்லது வருங்காணிகளிலே கொட்டப்படுகிறது. கொட்டப்படுகின்ற கழிவுகள் வந்து ஒன்றன் மேல் ஒன்றாக கொட்டப்பட்டு அதை கவனிக்கக்கூடிய மாநகர சபையாக இருக்கட்டும் ஏனையவர்களாக இருக்கட்டும் அதன் மீதும் கவனம் செலுத்துவதில்லை. அதற்கு பிறகு அதை அகற்ற முடியாமல் அவர்களை கொளுத்தி வைத்துவிட்டு மிதேன் வாயு உருவாகியதால் அந்த குப்பை மேடுகள் தீப்பற்றி எரிகிறது என்று அங்கே இருக்கக்கூடிய பிரதேச மக்கள் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அண்மை நாட்களிலே எரிந்தது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அமைப்புகள் ஒன்று திரண்டு அதற்கு எதிராக கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு மீண்டும் தீப்பற்ற ஆரம்பித்திருக்கிறது. அந்த தீப்பற்றுதல் காரணமாக மிகப்பெரிய தீயாக ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அங்கிருந்து உருவாகக்கூடிய அந்த புகை மண்டலம் அந்த வீதியால் பயணிக்க முடியாது. அந்த சுற்றுப்புற சூழலில் இருக்கக்கூடிய ஆனைக்கோட்டை, நவாலி மற்றும் அராலி போன்ற பிரதேசங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு புகையாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தீப்பிழம்பு அல்லது அந்த குப்பை மேடுகளுடைய எரிவு இன்னும் சில நாட்களில் சுவாச நோய்களுக்கான அடிப்படை காரணியாக மாறப்போகுது. மிகப்பெரிய சுவாச நோய்களை உருவாக்க போகுது. என்ன விடயங்கள் அதற்குள் எரிகிறது என்று தெரியாது. மருத்துவ பொருட்கள் எரியலாம், பிளாஸ்டிக் பொருட்கள் எரியலாம், மனித கழிவுகள், விலங்கு கழிவுகள் அன்று இந்த ஒரு ரசாயன வாயுக்களை உருவாக்கக்கூடிய அல்லது உடலுக்கு பாதிப்பாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய பல விடயங்கள் அதற்குள் எரிக்கலாம். அவை அனைத்தும் அந்த பிரதேச மக்களுடைய இந்த காத்து வளம் வந்து கிராமத்துக்குள்ளே செல்லக்கூடியதான் இருக்கு. அப்ப அங்கிருந்து உருவாகக்கூடிய புகை நேரடியாக கிராமங்களுக்குள் செல்கிறது. அது இன்றைக்கு புகையாக இருந்தாலும் வருகின்ற நாட்களில் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய நோய்களை ஏற்படுத்த போகிறது, மிகப்பெரிய சுவாச நோய்களை ஏற்படுத்த போகிறது, பிள்ளைகள் மத்தியில் நோய்களை கொண்டு போய் சேர்க்க போகிறது. எனவே இது தொடர்பான விடயங்களிலே மக்கள் விழிப்புணர்வாக இருந்து கொள்ள வேண்டும். அதை தாண்டி அந்த பிரதேசங்களில் கொட்டப்படக்கூடிய குப்பைகள், அங்கிருந்து எழக்கூடிய அந்த துர்நாற்றங்கள் காரணமாக மிகப்பெரிய கிருமிகள் கடத்தப்பட சென்று அந்த பிரதேசங்களில் தொற்று நோய்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுது. எனவே இது தொடர்பாக இன்றைக்கு உள்ளூராட்சி கதிரைகளுக்கு அடிபட்டுக் கொண்டிருப்பவர்கள் நானா நீயா வந்து சாதாரணமாக வீதி விளக்குகள் பொருத்துவது, மயானங்களை புனரமைப்பது, இந்த கழிவகற்றல், நகர சுத்தம் என்ற ரீதியிலே மக்களுக்காக வேலை செய்யப்பட வேண்டிய இடத்திலே அரசியலுக்காக கதிரைகளுக்காக அடிபட்டு கொண்டிருப்பவர்கள் மாநகர சபைகள், நகர சபைகள், பிரதேச செயலர் பிரிவுகளை குழப்பிக் கொண்டிருக்கக்கூடியவர்களாம் இந்த விடயங்களில் என்ன செய்ய கடந்திருக்கக்கூடிய அந்த பிரதேசம் சார்ந்த பிரதேச சபை உறுப்பினர்கள், புதிதாக வந்திருக்கக்கூடிய பிரதேச சபை உறுப்பினர்கள் இந்த விடயங்களில் என்ன செய்தார்கள் என்பதை தாண்டி இப்போ புதிதாக வந்தவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. எனவே உள்ளூராட்சி சபை கதிரைகள் என்பது உங்களுடைய அரசியல் பலத்தை காண்பிப்பதற்கான இடம் இல்லை என்பதை முதலிலே புரிந்து கொள்ளுங்கள். அது நகர சுத்தம், இந்த மக்களுக்குரிய அடிப்படை தேவை. அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பிரதேச சபை உறுப்பினருக்கு தான் தெரியும் என்ன தேவை என்பது. அப்ப மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய இடத்திலே நீங்கள் கட்சி அரசியல்களை பேசி அந்த மக்களுடைய எதிர்காலத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே கல்லுண்டாயிலும் அது நடந்துவிடக் கூடாது என்பதில் அந்த பிரதேச மக்கள் மிக கவனமாக இருந்து கொள்ளும். அதை தாண்டி மாநகர சபையினுடைய இந்த நகர கழிவகற்றல் என்று வரும்பொழுதுதான் யாழ்ப்பாணம் வந்து இருந்த அளவை விட இன்றைக்கு மிக மோசமாக இந்த சுற்றுச்சூழல் பராமரிப்பிலே மாறிக்கொண்டு இருக்கிறது. குறிப்பாக யாழ் பேருந்து நிலையம் மிக மோசமாக சுற்றுச்சூழலிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. கழிவுகள் தேங்கி இருப்பது, கழிவு நீர்கள் தேங்கி இருப்பது, ஒழுங்கான மலசல கூடம் இல்லை, அந்த மலசல கூடத்திலிருந்து துர்நாற்றம் வீசிக் கொண்டிருப்பது, அதை தாண்டி எங்கு பார்த்தாலும் சிவப்பு காவி அடித்து விட்டது போல் வெற்றிலை துப்பல்கள் என்று பல விடயங்களை நாங்கள் அவதானிக்கக்கூடியது. பேருந்து நிலையத்தினுடைய கட்டடங்களே சீர் செய்யப்படாமல் இருக்கிறது. ஆனால் தேர்தல் காலங்களில் மாத்திரம் செம்ப போட்டு கழுகுறோம், ரிங்ஸோ போட்டு கழுகுறோம் என்றும் தேர்தல் விளம்பரங்களுக்காக தண்ணியை ஊற்றி கழுவி கொண்டு இருக்கிறார்களே தவிர உண்மையாக அது சுத்தப்படுத்துவதற்கான வேலை திட்டங்கள் நடைபெறவில்லை. அதை தாண்டி கழிவு அகற்றும் அந்த வாகனங்கள், டிராக்டர்கள் வந்து ஒழுங்கான முறையில் அவை சுற்றி வரப்பட்டி அடிக்கப்படவில்லை. வாகன இலக்க தகடுகள் இல்லை. வீதியிலே செல்லும் பொழுது குப்பைகள் வழியிலே கொட்டப்படக்கூடிய அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மக்கள் மத்தியிலே முகம் சுளிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கு. இது நாங்கள் நேரில் கண்டது என்பதை தாண்டி பல்வேறு மக்கள் பல்வேறு தினங்களில் இந்த விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுக்கும் முகம் சுளிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கு. எனவே புதிதாக வந்திருக்கக்கூடிய மாநகர சபை மேயர் தலைமையிலான புதிய மாநகர சபை உறுப்பினர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பது கேள்வியாக இருக்கிறது. அதை தாண்டி கதிரைகளுக்காக அடிபடும் அரசியலை விட்டுவிட்டு மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய பிரதேச சபை உறுப்பினர்களாக மாறுங்கள் என்பதை நான் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
உண்மையில் மீளவும் ஒரு விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருப்பதன் மூலம் எதுவும் மாற்றமடைய முடியாது என்பதற்கு இதுவும் ஒரு பெரிய சான்றாக இருக்கிறது. குறிப்பாக இந்த கல்லுண்டாய் பகுதியில் நேற்றைய தினம் ஏற்பட்டிருக்கக்கூடிய தீ விபத்து என்பது இதுவரை பதிவான சம்பவங்களை விட மிக மோசமான ஒரு தீ விபத்தாக இருக்கிறது அப்படி என்று அந்த பிரதேச மக்கள் வந்து விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த இரவு நேரத்தில் பல தீயணைப்பு பிரிவு வாகனங்கள் வந்தும் கூட அந்த தீயை கட்டுப்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும், இரவோடு இரவாக அங்கு வசிக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய நண்பர் வீடுகளுக்கும் தெரிந்த உறவினர்கள் வீடுகளுக்கும் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள், குறிப்பாக குழந்தைகளுடன் அப்படி என்பது ஒரு வேதனை அளிக்கக்கூடிய சம்பவமாகத்தான் இருக்கிறது. இன்று யாழ்ப்பாணம் என்ற பகுதியை விட தமிழர் பிரதேசங்களை தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி சிந்திப்பதை காட்டிலும் தங்களுடைய சொந்த கதைகள், சோக கதைகள், தங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய தங்களுடைய தனிப்பட்ட முரண்பாடுகளை பேசிக்கொண்டும் அதற்குரிய தீர்வுகளையும் தேடிக்கொண்டிருந்தால் மக்களுடைய வாழ்க்கை, மக்களுடைய நிலைமை என்பது இப்படி அல்லோல கல்லோலப்பட்டுத்தான் தெரிய வேண்டியதாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இரவோடு இரவாக நடு சூழல் பாதுகாப்பு, காற்றின் தரம் தொடர்பாக வேறு வீடுகளுக்கு மக்கள் தஞ்சம் புகுந்து செல்கிறார்கள் சொன்னால் இது ஒரு அலட்சியமாக அந்த மக்கள் விட்டுட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அவர்கள் இது தொடர்பாக பல கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள், போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள், பல விடயங்களை முன்னெடுத்தும் இது தொடர்பான சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்பது ஒரு விரக்தி ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அங்கும் பல குழந்தைகள் வசிக்கிறார்கள், பாடசாலை மாணவர்கள் வசிக்கிறார். சாதாரணமாக எங்களுடைய வீடுகளில் கூட ஒரு பிள்ளைகளுக்கு இந்த சுவாசம் தொடர்பான நோய்கள் வரக்கூடாது என்று எவ்வளவு விடயங்களை நகர்ப்பகுதிகளில் இருப்பவர்கள் முன்னெடுக்கின்ற பொழுது இப்படி ஒரு பிரதேசத்தில் ஒரு அரசினுடைய குறைவாலும் இந்த திண்ம கழிவுகளை எரிக்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய தீ விபத்து என்பது சாதாரணமான ஒன்று என்று அந்த மக்கள் தெரிவிப்பது இது தொடர்பாக அவர்களுடைய வாழ்க்கை சார்ந்து அவர்களுடைய சுகாதாரம் சார்ந்து எந்த அளவு பிரச்சனை அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருப்பார்கள் அப்படி என்பதை நோக்குகின்ற பொழுது அது ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கும். இது வெறுமனே திண்ம கழிவு எரிகிறது அப்படி என்று கடந்து செல்லக்கூடிய ஒரு விடயம் இல்லை. அதை சூழ உள்ள மக்களுக்கு இது ஒரு பாரிய பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். இது தொடர்பாக அரசு அதிகாரிகள் சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். குறிப்பாக நேற்றைய தினமும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குறித்த சம்பவ இடத்திற்கு சென்றிருக்கிறார். ஒரு போராட்டம் இடம்பெறுகிறது, ஒரு மனித புதைகுழி தொடர்பாக ஒரு மக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெறுகிறது என்று சொன்னார். விசிட்டர்ஸ் மாதிரி வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, விசிட்டர்ஸ் மாதிரி வந்து அல்ல கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போறதுக்கு அவர்கள் ஒன்றும் விருந்தினர்கள் கிடையாது. அவர்கள் அந்த இடத்தில் மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய பிரதேசத்தில் எங்களுடைய இனத்தில் அப்படியானவர்கள் குறைவாகத்தான் இருக்கிறார்கள். அதை நாங்கள் பகிரங்கமாக கூட தெரிவிக்கலாம். விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் இருக்கிறார்களே தவிர சரியாக மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய பிரதிநிதிகள் எங்களிடம் இல்லை என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். அதை விட இந்த பிரச்சனை என்பது தொடர்ந்து செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக இது தொடர்பாக சண்டிலிப்பாய் பிரதேச சபை கூட இது தொடர்பான நடவடிக்கைகளை எடுத்து வந்தாலும் தீர்வு என்பது இன்னும் அந்த மக்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த பகுதி என்பது சாதாரணமாக வீதியில் பயணிப்பவர்களை கடந்து செல்ல முடியாத ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. ஒரு அந்த சுவாசிக்க முடியாத அளவிற்கு ஒரு கழிவு சேகரிக்கப்பட்ட இடமாகவும் அது அந்த காக்கை தீவு பகுதிகளாக இருக்கட்டும், ஒரு முகம் சுளிக்கக்கூடிய பகுதிகளாகத்தான் இருக்கு. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சில நாட்களுக்கு முன்னும் சிசிடிவி கேமரா பொருத்தப்படும், யார் குப்பை போடுகிறார்களோ அவர்களை பிடிக்கப்படும் அப்படி என்ற செய்திகள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நடைமுறைப்படுத்தப்படுவது என்பது சாத்தியமற்றது என்பது எங்களுடைய பிரதேசத்தில் இயல்பான ஒன்றாக இருப்பது என்பதை நாங்கள் இதனூடாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக அப்படி இருக்கும் பொழுது எல்லா விதத்துக்கும் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனம் இந்த விடயங்களில் நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டியது இன்றைக்கு நேற்றில நீண்ட காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்கள் மிகப்பெரிய இன்னல்களை எதிர்நோக்க போகிறார்கள். எதிர்காலத்தில் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய நோய்களை பரிசாக கொடுக்க போகிறார்கள். எனவே இதற்கு எதிராக உரிய தரப்பு நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்கள் இதற்கு எதிராக போராட வேண்டும், குரல்களை எழுப்பணும். குறைந்தது அந்த பிரதேச மக்களாவது இதற்கு எதிராக போராடி தங்களுடைய நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதை தாண்டி இந்த மலக்கழிவுகளும் கொட்டப்படுகிறது, அது மக்களுடைய வயல்காணிகளில் கொட்டப்படுகிறது என்று கல்லுண்டாய் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவித்தார். அதை தாண்டி பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அன்றைய தினத்திலே சென்று அதை பார்வையிட்டார். அதனுடைய மேலதிக நடவடிக்கைகள் எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதற்கான செய்திகள் இதுவரையும் வெளிவாகாத நிலையில் இது தொடர்பான ஒரு சுற்றுச்சூழலை தாண்டி ஒரு மக்களுடைய எதிர்காலம், அந்த பிரதேசங்களுடைய வயல்வெளிகள், அந்த மக்களுடைய விவசாய பகுதி, தொழில் ஜீவனோபாயம் என்று பல்வேறு விடயங்கள் இதற்குள்ளே தங்கியிருக்கிறது. எனவே உரிய தரப்புகள் நடவடிக்கையாவிட்டால் மக்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள போராட்டத்தில் இறங்க வேண்டிய தேவையும் இருக்கிறது என்பதையும் கூறிக்கொண்டும் நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்களை பிற்கரிகிறேன்
மற்றும் கார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.